தென்னந்தோப்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அகன்ற இலை களைகள் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பார்த்தீனியம் களைகள்லாம் வந்து நிறைய இருக்குது. பெரும்பாலும் வந்து இந்த டிராபிக்கல் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, டிராபிக்கல் சப் டிராபிக்கல், வெப்பமண்டலம், மித வெப்பமண்டலம், இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து அதிக அளவில் வந்து இந்த தொந்தரவு இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து அந்த களைகளையும் கட்டுப்படுத்தணும், மண்ணோட வளத்தையும் அதிகப்படுத்தணும், அடுத்து பயிர்களுக்கும் அந்த சத்துக்கள் போய் சேரணும். இப்போ இது பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூனை காளைன்னு சொல்லிட்டு ஒரு இது வெல்வெட் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த விதைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமளவு பயன்படுது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு கிலோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம விதைக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல வந்து இது கொடி போல வந்து வயல் முழுவதும் வந்து படர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த களைகளோட வளர்ச்சியை வந்து அப்படியே கட்டுப்படுத்திடுது.
கண்டிப்பா.
இன்னொன்று வந்து சூரியன் வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா களைகளுக்கு கிடைக்காம வந்து பயிர் வந்து இறந்து போயிடுது. ஒன்று.
நன்மை சார்.
இன்னொன்று ஆறு இதனுடைய இது ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து கா காய்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இருக்கக்கூடிய விதைகளும் விதை உருவாகி அந்த விதைகளும் வெடிச்சு அங்கேயே விழுந்துருது. அப்போ நம்ம மறுபடியும் வந்து ஒரு டைம் விதைச்சிட்டா இன்னொரு முறை விதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒரு முறை விதைப்பு செய்தால் மறுமுறை விதைப்பு செய்ய தேவை தேவை கிடையாது என்று
களைகளும் கட்டுப்படுது. ஆஹ் ம் ஏன்னா இது வந்து பயறு வகை குடும்பத்தை சார்ந்தது. அதாவது வந்து பல்ஸ் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க.
பயிர் வகை.
இந்த பல்ஸ் ஃபேமிலி என்ன செய்யும்னா வந்து வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜன் சத்தை வந்து ஆஹ் பூமியில வந்து பார்த்தீங்கன்னா மண் மண்ணில் வந்து நிலைப்படுத்தும்.
ஓகே சார். கண்டிப்பா சார்.
இது வந்து ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு கிலோ நைட்ரஜன் சத்து, அதாவது தலைச்சத்தை வந்து நிலை நிலைநிறுத்தும். தக்கப்பூண்டு, சணப்பு, கொளிஞ்சி போன்ற பயிர்கள்லாம் வந்து ஒரு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ மட்டும்தான் வந்து நிலைப்படுத்தும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிலோ தலைச்சத்தை வந்து இயற்கை வழியாக வந்து நம்ம வந்து அதை கொடு.
அதிகப்படுத்தி கொண்டு கொண்டு வரோம் சார். இதுல வந்து இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று வெள்ளை, இன்னொன்று கருப்பு நிறமா இருக்கு. ரெண்டும் ஒரே வகை.
ரெண்டும் ஒரே பெயர் தான், பூனைக்காலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஒரு குடும்பத்தை சார்ந்ததுதான்.
ஆமாம், ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். இந்த வெள்ளை கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கிரீன் மனியூர் பசுந்தாள் உரமாக பயன்படுத்தலாம்.
கண்டிப்பா சார்.
இன்னொன்று வந்து களைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அதாவது இந்த தோட்ட பயிர்கள், இப்போ தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, அப்புறம் மற்ற பல மரங்கள் பயிர்களை வந்து அதை பயன்படுத்தலாம்.
Okay sir.
இந்த கருப்பு கலர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிசினல் பர்பஸ் இருக்கு.
Okay sir.
Medicinal purpose இது வந்து சித்தா ஆயுர்வேதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதைகள்ல இருந்து அவங்களுடைய வந்து மருந்தை வந்து தயாரிக்கிறாங்க, தயாரிச்சு கொடுக்குறாங்க.
மருந்து. கண்டிப்பா.